السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وصحابه أجمعين. الحمد لله. அல்லாஹுவின் கிருபையினால் அதிகாலையில் எழுந்து அல்லாஹுடைய சன்னிதானத்தில் சஜிதா செய்கிற உயர்ந்த நற்பாக்கியத்தை நாம் பெற்றிருக்கிறோம். வாழும் காலமெல்லாம் நமக்கும் நம்மை சார்ந்துள்ள அனைவருக்கும் அல்லாஹ் இந்த உயர்ந்த நசீபை தருவானாக. நம்முடைய இபாதத்துகளை எல்லாம் அல்லாஹ் கபூல் செய்து அதில் ஏற்பட்ட குறைகளை மன்னித்து எல்லா நன்மைகளையும் தந்து எல்லா தீங்களை விட்டும் பாதுகாப்பானாக. அல்லாஹுடைய திரு இல்லமான புனித ஹஜ்ஜையும் உம்ராவையும் பல முறைகள் நமக்கு நசீபாக்குவானாக. விதமான ஹாஜிகள் பாதுகாப்பாக நிம்மதியாக அவருடைய நாடு திரும்ப அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் ஹதீஸ்களை தினந்தோறும் கேட்டு அதன்படி நம்முடைய வாழ்வை அமைத்து கொள்ள அல்லாஹ் நமக்கு ஆர்வத்தை தருவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா சையிதினா முஹம்மது வபாரிக் வஸல்லிம். அன்பிற்குரிய அல்லாஹுவின் அடியார்களே, அன்பு சொந்தங்களே, முஆத் ரலியல்லாஹு என்கிற நபித்தோழருக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 10 காரியங்களை வசியத்து செய்தார்கள். அதில் முதலாவது, அல்லாஹ்வுக்கு எதையும் இணைய வைக்கக்கூடாது. இரண்டாவது, பெற்றோருக்கு நோவினை செய்யக்கூடாது. உன்னுடைய குடும்பத்தை விட்டும் உன்னுடைய பொருளாதாரத்தை விட்டும் நீ வெளியேறிவிடு என்று அவர்கள் கட்டளையிட்டாலும் சரியே. இந்த இரண்டு செய்திகளையும் நாம் கடந்த நாளில் பார்த்தோம். மூன்றாவது, வலா தத்ரு கண்ண சலாத்தன் மக்தூபத்தன் முத்த அம்மிதன். முஆத் ரலியல்லாஹு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னது உலகத்திலெல்லாம் இருக்கிற எல்லா முஸ்லிம்களுக்கும் இது ஒரு செய்திதான், அவர்களுக்கு மட்டுமானது அல்ல. சில நேரங்களில் சில சஹாபாக்களின் மீது அன்பு வைத்திருக்கும் போது நபி அவர்கள் அந்த அன்பை வெளிப்படுத்தி பிரத்யேகமாக சில செய்திகளை சஹாபாக்களுக்கு குறிப்பானவருக்கு சொல்லுவார்கள். அவர்கள் மூலமாக ஹதீஸ் அறிவிக்கப்பட்டிருக்கும். அந்த ஹதீஸ் எல்லோருக்குமே தான், உலகத்தில் இருக்கிற எல்லா மக்களும் தான். அந்த அடிப்படையில் இங்கே நபி அவர்கள் முஆத் மூன்றாவது சொன்னது, வலா தத்ருக்கண்ண சலாத்தன் மக்தூபத்தன் முத்த அம்மிதன், வேண்டுமென்றே கடமையான தொழுகையை விட்டுவிடாதே. ஃபைன்ன மன் தரக்க சலாத்தன் மக்தூபத்தன் முத்த அம்மிதன், யார் வேண்டுமென்றே கடமையான தொழுகையை விடுவாரோ, ஃபகத் பரியத் மினுகு திம்மத்தில்லா, அல்லாஹ்வுடைய பாதுகாப்பை விட்டும் அவர் திட்டமாக நீங்கிவிட்டார். இது மூன்றாவது செய்தி. தொழுகை குறித்து கடமையான தொழுகையை வேண்டுமென்றே விடக்கூடாது. ஒருவர் வேண்டுமென்றே விட்டால் அவர் நிச்சயமாக பெரும் பாவி, அல்லாஹ்வுடைய பொறுப்பிலிருந்து நீங்கிவிட்டார், அல்லாஹ்வுடைய பாதுகாப்பிலிருந்து விட்டுவிட்டார். அப்படின்னா என்ன அர்த்தம்? அவருக்கு எதுவுமே நடக்கலாம்னு அர்த்தம். அல்லாஹ் பாதுகாக்கலை அப்படின்னு சொன்னால் அவருக்கு எது வேணாலும் நடக்கலாம். எது வேணாலும் நடக்கலாம்னா அல்லாஹ் பாதுகாக்கணும். கலிமாவுடைய நிலை அதோடு மௌத்தாகுவாரா என்பது கூட சந்தேகமாகிவிடும். அதே மாதிரி அவர் எந்த பாவத்திலையும் போவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அவர் எந்த பாவத்தையும் துணிச்சலாக செய்வார். ஏனென்றால் அல்லாஹ் என்ற ஒருவனுடைய பயம் இல்லாமல், அச்சம் இல்லாமல் அவர் தொழுகை விட்டிருக்கிறார். உண்மையான அச்சம் இருந்தால், உண்மையான பக்தி இருந்தால் வேண்டுமென்றே தொழுகை விட மாட்டார். எல்லாமே தெரியுது, தொழுகையில் தான் வெற்றி இருக்கிறது, தொழுகணும், தொழுதா அல்லாஹ்வுடைய பாதுகாப்பு உண்டு அப்படிங்கிற எல்லாமே தெரிஞ்சு வேணும்னே செய்கிறார். வேணும்னே செய்கிறது பொதுவாக யாருக்குமே பிடிக்காது. சின்ன விஷயமா இருந்தாலும் வேணும்னே இவர் செய்கிறாருங்கன்னா யாருக்குமே ஏற்றுக்கவே மாட்டோம். தூங்குறவனை ஏற்றுக்குருவாங்க, சொல்லுவாங்க இல்லையா, தூங்குற மாதிரி நடிக்கிறவனை, அந்த மாதிரி தான். இப்போ எப்போ வேணும்னே செஞ்சிட்டானோ அப்போது அல்லாஹ்வுடைய அந்த உதவி என்பது அவனை விட்டு போய்விடும். அப்போ வேணும்னே தொழுகை விடக்கூடாது. சில காரணங்களுக்காக விடலாமா அப்படின்னா சில அவசியமான காரணங்கள், அதுவும் கூட ஒரு பெரிய காரணமாக இல்லை. தொழுகை பொறுத்த வரைக்கும் காரணமே சொல்லக்கூடாது. காரணம் சொல்லி தொழுகை விடுறதுங்கிறது நிச்சயமாக ஏற்றுக்கொள்ளப்படாதது. வேணுமானால் பள்ளிவாசல் அளவிற்கு வர முடியவில்லையே என்கிற காரணம் சொல்லலாம். என்னால் நடந்து வர முடியலை, கடுமையான மழை, கடுமையான மழை, நம்ம சும்மா வச்சு தூரும் போதெல்லாம் வீட்டில் தொழுகிறதில்லை, கடும் இருட்டு, கடும் மழை, அவங்களுக்கு தொழுகை விடுறதில்லை, வீட்டிலே தொழுதுக்கிறோம். அதே மாதிரி கடந்து வந்தோம்னு சொன்னால் பள்ளிவாசலுக்கு அப்போ விரோதிகளுடைய அச்சம் இருக்கிறது, கடுமையான எதிர்ப்பு, சரிய சட்டத்தை செயல்படுத்துறது. பள்ளிவாசல் அளவுக்கு வந்தோம்னு சொன்னால் நம்மளை விரோதிகள் பிடிச்சிக்குவாங்க, உயிருக்கு ஆபத்து அப்படிங்கிற நிலைமை. அப்போ வீட்டில் தொழுதுக்கிறலாம். இந்த மாதிரி இக்கட்டான சந்தர்ப்பம், நடந்து வரவே முடியலை, நடந்து வரவே முடியலை சுத்தமாக, அப்படின்னா வீட்டில் தொழுதுக்கலாம். இதெல்லாம் வீட்டில் தொழுதுக்கலாமே தவிர தொழுகை விடுவதற்கு உண்டான காரியம் காரணம் அல்ல. இது தொழுகை விடுறதுங்கிறது காரணம். இக்கட்டான நிலைமை, ஒருவருக்கு இக்கட்டான நிலைமை, அதாவது நின்று தொழுக முடியலை அப்படின்னா உட்கார்ந்து தொழுகுங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, உட்கார்ந்து தொழுகுங்க, சாஞ்சுக்கங்க, சாஞ்சு தொழுகுங்க. இதான் நம்ம அடிக்கடி கேள்விப்படுறோம். ஆக விடுவதற்கு உண்டான எந்த காரணங்களையும் சொல்லக்கூடாது. சரி, விடணும்னு சொன்னால் அப்போ என்ன, யார் தொழுகை விடலாம்டா? ஹைல் மாதவிடாய் வரக்கூடிய பெண்கள் தொழுகையை விட்டுக்கலாம், அவங்களுக்கு அனுமதி உண்டு. அதே மாதிரி இஸ்திஹாலா என்று சொல்லக்கூடிய பிரசவ தீட்டு வரக்கூடிய பெண்கள் அவங்க தொழுகை விட்டுக்கலாம், அனுமதி இருக்குது. ஏன்? சுத்தம் இல்லை, சுத்தம் இல்லைன்னு தொழுவக்கூடாது. இப்போ நம்மளே குளிப்பு கடமையாச்சுன்னு வைங்க ஆண்களுக்கு, அப்போ தொழுவக்கூடாது, சுத்தம் இல்லை. குளிப்பு கடமை ஆயிட்டா எப்படி குளிக்கணுங்கிற முறையும் இருக்குது, அதையும் தெரிஞ்சுக்கிறோம். நம்ம நாட்டுக்கு வளமையாக குளிக்கிற மாதிரி குளிச்சுட்டு வர்றதல்ல. குளிப்பு கடமைக்குன்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு முறையை சொல்லி கொடுத்துருக்குறாங்க. குளிப்பின் ஃபர்லுகள் 3 அப்படிங்கிற 3 ஃபர்லுகள் நிறைவேற்றும். கரகரா செய்கிறது, தண்ணியை ஊற்றி தொண்டை வரைக்கும், நாசிக்கு நல்ல நீரை செலுத்துறது, உடலில் எந்த சின்ன பாகம் கூட விடாத அளவுக்கு குளிக்கிறது. சின்ன பாகம்னா ஒரு சின்ன முடி இருக்குது பாருங்க, முடி அளவுக்கு கூட விடக்கூடாது, அந்த அளவுக்கு தேய்ச்சி சுத்தமாக. இது 3 ஃபர்லு கட்டாயம் செஞ்சிடும். அப்புறம் நீயத்து வைக்கிறது, வலதுபுறமாக தண்ணி ஊற்றுறது, அல்லாஹ் சுண்ணத்தெல்லாம் பார்த்தோம்னா இவ்வளோ மெனக்கட்டு இருக்காங்களா, மெனக்கட்டு குளிக்கணுமான்னு நமக்கு தெரிய வருது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவ்வளோ சுண்ணத்தை நமக்கு சொல்லி தந்திருக்கிறாங்க. கிப்லாவை அதுலேயும் கூட ஒளி செஞ்சுக்கிறது, அதுலேயும் கூட ஒளி செய்யும்போது கிப்லா முன்னோக்கிறது, வலதுபுறமாக ஆரம்பிக்கிறது, நிய்யத்து வச்சுக்கிறது, இப்படியாக சுன்னத்தான காரியங்கள் எல்லாம் அமல்கள் எல்லாம் அதில் இருக்கிறது. இப்போ ஃபர்லு சுன்னத்தை எல்லாம் கொஞ்சம் பேணி செய்யணும். அதிலே ஃபர்லை கண்டிப்பாக பேணணும். அப்போ தான் குளிப்பு நிறைவேறும். குளிப்பு நிறைவேறினா தான் நீங்கள் அடுத்து பள்ளிவாசலுக்குள்ளே வர முடியும். அசுத்தத்தோடு பள்ளிவாசலுக்கு வர முடியாது, தொழுகவும் முடியாது. அப்போ அவருக்கு அசுத்தம் இருக்குது. ஆனால் இந்த காரணம் தொழுகை விடுற அளவுக்கு உண்டான காரணம்லாம் அல்ல. தொழுக முடியாது அந்த நேரத்திலே தவிர தொழுகை விடுற காரணமானா இல்லை. அப்போ ஒருத்தர் குளிப்பு கடமையாச்சுன்னு சொல்லிட்டு படுத்துக்கிட்டாரு, குளிப்பு கடமையாச்சுன்னு படுத்துக்கிட்டாருங்க வீட்டில். ஏன் தொழுவ வரல, நீங்கள் தொழுவ வரல, ஏன் தொழு வீட்டில் தொழுதுட்டேன் அப்படிங்கிறாரு. ஏன் குளிப்பு கடமையாயிருச்சு?
அதனால் குளிப்பு கடமையினால பள்ளிவாசல் வரக்கூடாதுன்னெலாம் எங்கேயும் கிடையாது. கடுமையான குளிர், இது வேற என்ன, கடும் குளிர், தண்ணியை தொட்டு குளிச்சா உயிர் போயிடும், இதுதான் காரணம். இப்போ என்ன செய்யலாம் அப்படின்னா கொஞ்சம் தாமதப்படுத்திக்கலாம், தாமதப்படுத்தலாம். ஆனால் குளிப்பை நிறைவேற்றிட்டு திரும்ப அந்த தொழுகை நிறைவேற்றணும் கண்டிப்பாக. இந்த காரணத்தை சொல்லி தொழுகையை விடக்கூடாது. நம்ம காலத்தில் அப்படிலாம் இல்லை. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுக்கு நிறைய அல்ஹம்துலில்லாஹ் சொல்லி ஜுமாவில் நம்ம சொன்ன மாதிரி. ஏன்னா எல்லா வசதியும் இருக்குது, சூடாகவும் ஆக்கலாம், குளிராகவும் ஆக்கலாம், என்ன வேணாலும் பண்ணலாம். நம்ம காலத்தில் அப்படிலாம் அப்படி கொடுத்துருக்காங்க. சஹாபாக்கள் மாதிரியா போருக்கு போய் பாதையிலேயே போய் ஒரு சஹாபிக்கு அப்படித்தான் ஒரு போரில் போகும்போது குளிப்பு கடமையாயிருச்சு. அவங்க அப்படியே தண்ணியை பட்சத்துல குளித்தாங்க, அவங்க உருவு போயிடுச்சு, அவங்களால முடியலை. கடுமையான குளிரில் கடுமையான அந்த கடும் ரொம்ப தண்ணி ஜில்லுண்டு அதை எடுத்து குளித்தாங்க, உருவு போயிடுச்சு, குளிப்பு கடமை ஆச்சுண்டு. இன்றைக்கி நம்ம காலம்லாம் அப்படி இல்லை. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் வந்து உடனே 5 நிமிஷத்தில், இந்த முன்னாடியெல்லாம் அந்த கரண்டுக்குள்ளே வச்சு சுவிட்ச் ஆன் பண்ணி இப்போ பக்கெட்டுக்குள்ளே வச்சு அப்படின்னு ஒருத்தர் பார்த்துக்கிட்டே இருக்கணும், பிள்ளை கை விட்டுரும் அப்படிங்கிறாங்க. அதில் கரண்டு போட்டால் அது வாட்டு ஹீட் ஆயிரும், நம்ம வாட்டு நிம்மதியாக குளிச்சுட்டு வந்துடலாம். அல்லாஹ் எவ்வளோ வசதி அவன் கொடுத்துருக்கிறான் பாருங்கள். இப்போலாம் இந்த மாதிரி காரணங்கள்லாம் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. அப்போ இந்த நம்ம பெண்களுக்கான சொன்ன அந்த 2 காரணம் இருக்கே, மாதவிடாய் வருவதும் பிரசவ தீட்டு உள்ளது தக்க காரணம், மார்க்கம் சொல்கிற காரணம். அசுத்தம்னா அவங்களுக்கு ஒரே நாளில் அந்த மாதவிடாய் இது கூட ஒரே நாளில் முடிஞ்சிருச்சுன்னா ஒரு நாள் தான், அதுவும் கூட ஒரு மணி நேரத்தை முடிஞ்சிருச்சுன்னா அசுத்தம் ஒரு மணி நேரம் தான் தொழுகை விடுறதுக்கு அனுமதி. ஆனால் அப்படி இல்லை, அல்ல இயற்கையாகவே இயல்பாக அவங்க படைப்பில் அதை ஒரு 3 நாள் அதிகப்படியமாக 6 நாள் அப்படி வச்சிருக்கிறான். அது இயற்கையான அல்லாஹ் இயற்கையிலே செஞ்சது. அதனால் அவங்களுக்கு அனுமதியை தவிர மற்ற யாருக்கும் தொழுகை விட அனுமதி இல்லை. சிறுவர்களுக்கு தொழுகை கடமை இல்லை, பைத்தியக்காரங்களுக்கு தொழுகை கடமை இல்லை, உங்களுக்கு தொழுகை இல்லை. நேரம் வந்துருச்சு, ஒருத்தருக்கு பைத்தியம் முடிச்சிருச்சு, நல்லா தான் இருந்தால் பைத்தியம் முடிச்சிருச்சு, தொழுகை இல்லை, தொழுகை கடமை இல்லை. சின்ன பையன் பாலியகால வயசுக்கு வரல, தொழுகை கடமை இல்லை. விவரம் இல்லாதவங்க தொழுகை கடமை இல்லை. இது தவிர்த்து ஜனாசாவுக்கு தொழுகை கடமை இல்லை, ஜனாசாவுக்கு தொழுகை கடமை இல்லை. அப்போ இதை தவிர்த்து எந்த காரணத்துக்கெல்லாம் தொழுகை விடுறாங்களோ அதெல்லாம் நிச்சயமாக அல்லாஹ்வுடைய பொறுப்பை விட்டு நீங்கியவர்கள். அப்போ அல்லாஹ் எப்போ பொறுப்பை விட்டு நீங்கி விட்டார்களோ அப்போது அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அவங்களுக்கு எந்த பாவத்திலையும் போகலாம், எந்த நிலைமையும் ஏற்படலாம். இப்போ இன்னொன்னையும் நம்ம யோசிக்கலாம்.
இதுக்கு இப்படி மாத்தமாக யோசிச்சு பாருங்களேன். யார் வேண்டுமென்றே தொழுகையை விட்டாங்களோ அவங்களுக்கு அல்லாஹ்வுடைய பாதுகாப்பு நீங்கிட்டாங்க. சரி, ஒருத்தர் தொழுகையை விடலை, தொழுகிட்டே தான் இருக்கார், அவர் அல்லாஹ்வுடைய பாதுகாப்பில் வந்துடுவான்னு தானே அர்த்தம். தொழுகை விட்டால் பாதுகாப்பில் வரமாட்டார், தொழுதா பாதுகாப்பில் வந்துடுவார். வேறு சில ஹதீஸில் வெளிப்படையாக ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, யார் ஃபஜ்ர் தொழுவிட்டாங்களோ அவங்க அல்லாஹ்வுடைய பாதுகாப்பில் இருக்கிறாங்க அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. இதுக்கு ஆப்போசிட்டாக யோசிச்சு பார்க்குறோம். இப்போது ஒருத்தர் சிந்திக்கிறார், என்னங்க நாம் அல்லாஹ்வுடைய பாதுகாப்பில் இருக்கிறோம், அல்ஹம்துலில்லாஹ், இன்றைக்கி நமக்கு எந்த ஆபத்தும் வராது, எந்த சோதனையும் வராது அப்படின்னு யோசிக்கிறார். அல்லாஹ்வுடைய பாதுகாப்பில் இருந்தால் எந்த சோதனையும் வரக்கூடாதானே? எந்த அல்லாஹ்வுடைய பாதுகாப்பில் இருக்கும், எந்த கஷ்டம் வரக்கூடாதானே, எந்த நோய் வரக்கூடாதானே? அப்போ ஒருத்தருக்கு அன்னைக்கு ஏதோ பெரிய அசம்பாவிதம் நடந்துருச்சு, அப்போ மனசில் ஒரு விதமான சங்கடங்கள், என்ன இன்னைக்கு தொழுதோம் வணங்கினோம், நம்ம அல்லாஹ்வுடைய பாதுகாப்பில் இருக்கிறோமே, அல்லாஹ் நமக்கு இப்படி கொடுத்துட்டானேங்கிற ஒரு கவலை வருத்தம் எல்லாத்துக்குமே இருக்கிறது. இதுக்கு என்னங்க செய்யறது, இதுக்கு என்ன தீர்வு, என்ன பதில் சொல்கிறது அப்படின்னா, ஒருத்தருக்கு இன்னைக்கு மௌத்து முடிவு பண்ணிட்டான் அல்லாஹ், தொழுது போனார் மௌத்தாயிட்டார், தொழுது போனார் மௌத்தாயிட்டாருங்க. என்ன நான் அல்லாஹ்வுடைய பாதுகாப்பில் தான் நான் இருந்தேன், மௌத்தா போயிட்டேனே அப்படின்ட்டு தொழிலாளிகள் பூரா நினச்சா இங்கே இருக்கிற எல்லா பேரும் அப்படியே தான் இருப்பாங்க. எல்லாரும் இன்னைக்கு காலகாலமாக இருந்துக்கிட்டே தான் இருக்காங்க. பள்ளிவாசல் கூட இருக்கும், பள்ளிவாசல் முழுவதும் இருந்துக்கிட்டே இருப்பாங்க. எல்லாம் வயசாகி நல்லா தாடி வச்சு அப்படியே இருந்துக்கிட்டே இருக்கும். சரி, அதே மாதிரி விடுங்க, சிறு வயசு மரணங்கள் இருக்கிறது, எந்திரிச்சாங்க, தொழுதாங்க, எல்லாம் பண்ணாங்களே, ஏன் அல்லாஹ் இன்னைக்கு அவங்களை மௌத்தாக்கிட்டான், அல்லாஹ்வுடைய பாதுகாப்பு தானே இருக்கிறோம். அதே மாதிரி நல்ல வியாபார கஷ்டம் வந்துருச்சே, நான் தொழுதுட்டனே அப்படின்டா இப்படிலாம் நம்ம யோசிச்சோம்டா, இது வேற அது வேற. அல்லாஹ்வுடைய பாதுகாப்பு இருப்பதனால தான் அல்லாஹ் நம்மை கண்காணித்து நமக்கு இந்த சோதனையை தர்றான். அது சோதனை, அல்லாஹ்வுடைய கண்காணிப்புல இருக்கனால தான் அந்த சோதனை. நம்மளை பொறுத்த வரைக்கும் சோதனைனா என்னங்க? சோதனைனா என்ன? நமக்கு வாழ்க்கையினுடைய உயர்ந்த அந்தஸ்து. நம்மளை பொறுத்த வரைக்கும் சோதனைங்கிறது உயர்வு, உயர்வு தான் நமக்கு. அல்லாஹ் நமக்கு அந்த சோதனை நம்மளை இன்னைக்கு கண்காணிச்சிருக்கான், இன்னைக்கு நம்ம வியாபாரத்தை கண்காணிச்சு சோதனை தந்திருக்கான். அதாவது இந்த சோதனைக்கு பிறகு நமக்கு பெரிய வாழ்க்கை தரப்போகிறான் என்று அர்த்தம்.
ஒரு மௌத்தாகிவிட்டால் அவருக்கு துனியாவில் வச்சிருக்கிற ஆயுள் முடிந்து விட்டது. அது எப்படி மௌத்தோ அவருக்கு அன்றைய ஆயுள் முடிஞ்சிருச்சு. அப்போ அவர் தொழுதுட்டாலும் சரி தொழுகாவிட்டாலும் சரி ஆயுசு முடிஞ்சிருச்சு, அவ்வளவுதான். துனியாவில் நீங்கள் இருக்கின்றது போது நீ அல்லாஹ் வந்துருங்கன்னு சொல்கிறான். இதுதானே தவிர அல்லாஹ்வுடைய பாதுகாப்பில் இருந்ததுனால அப்படின்னு நம்ம அதை போய் இதில் முடிச்சு போடக்கூடாது. அல்லாஹ்வுடைய பாதுகாப்பு இல்லையேங்கிற மன வருத்தப்படக்கூடாது. அதனால தான் மூமின்களை பொறுத்த வரைக்கும் மூன்று விதமான அடையாளம். நேற்று ஜும்மாரோட சொன்னேன், அதை உங்களுக்கு ஞாபகப்படுத்துகிறேன். ஏன்னா ஜும்மாவில் நிறைய பேர் வந்திருக்க மாட்டாங்க. நம்ம சுபுவில் இருக்கிறவங்க ஜும்மாவில் இருக்கிறது இல்லை. ஒரு மூன்று அற்புதமான செய்தி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சஹாபாக்கள்கிட்ட கேட்டாங்க, நீங்கள்லாம் மூமின்களான்னு கேட்டாங்க. நீங்கள்லாம் மூமின்களான்னு சஹாபாக்களுக்கு அமைதியாயிட்டாங்க. என்ன ரசூல் எப்படி கேட்குறாங்களே, ஆமாம் சஹாபாக்கள் பார்த்து மூமின்களான்னு கேட்டால் எப்படி இருக்கும்? எல்லாரும் அமைதியாக இருக்கிறாங்க, என்ன சொல்கிற பதில் சொல்ல தெரியல. உமர் எழுந்திரிச்சாங்க, யாரும் சொன்னாங்களா மூமின் தானே, இதில் என்ன சந்தேகம் அப்படின்னா ரசூல்லா கேட்டாங்க, அதுக்கு என்ன அடையாளமா? அலாமத்து ஈமானுக்கு ஈமானுக்கு என்ன அடையாளம் கேட்டாங்க. உங்கள் ஈமானுக்கு என்ன அடையாளம்? உமர் சொல்கிறாங்க, மூன்று செய்தி ஈமானுக்கு அடையாளத்தை பாருங்க. இதுதான் எல்லாத்துக்கும் கியாமத்து நாள் வரை வரக்கூடிய எல்லா மூமின்களுக்கும் இதுதான் அடையாளம். முதலாவது நஷ்குரு அலர் ரஹா, நாங்கள் சந்தோஷமான காரியத்தில் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துகிறோம். எந்த சந்தோஷம், சின்ன சந்தோஷமோ பெரியதோ, எந்த நல்ல காரியம் நடந்தாலும் நாங்கள் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துகிறோம். சஹாபாக்கள் அப்படிப்பட்டவங்க தான். எது நடந்தாலும் சஜ்தால விழுந்துருவாங்க, அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துவாங்க முதலாவது. ரெண்டாவது நஸ்பீரு அலல் பலா, சோதனை வந்துருச்சா பொறுத்துக்கிறோம். சோதனை வந்துருச்சா என்ன சோதனையோ அல்லாஹ் கொடுத்தாலும் அதை பொருத்திக்கிறோம். ரெண்டாவது விஷயம் மூமினுடைய அடையாளம். மூன்றாவது நர்லா பில் கலா, அல்லாஹ்வுடைய கலாவை விதியை நாங்கள் பொருத்திக்கிறோம். இந்த மூன்று ஈமானுக்கான ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி கேட்டு சொல்கிறாங்க, ஆமாம் உண்மையான ஈமான்தாரிகள் நீங்கள் தாங்கிறாங்க. இப்போ இது என்ன புரியுது? இது எல்லா மூமினுடைய வாழ்க்கையில் நடக்கும். நம்மளை பொறுத்த வரைக்கும் விதிங்கிறத நம்பி ஆகணும். அல்லாஹ் இன்னைக்கு இதைத்தான் விதிச்சிருக்கிறான் அப்படின்னா இதை நம்பணும், அல்லாஹ்வுடைய விதியும் நம்பணும். நம்பி அதை பொறுத்துக்கிறணும், அதை ஏற்றுக்கிறணும், சோதனைகளை பொறுத்துக்கிறணும். இதெல்லாம் ஈமானுடைய அடையாளம். சஹாபாக்களுக்கே அப்படித்தான் நடந்திருக்குன்னு சொன்னா இந்த மாதிரி உண்டான சோதனைகளையும் அல்லாஹ்வுடைய கலாக்கதிரையும் நாம் மனசில் ஏற்றுக்கிற முடியாத மனிதர்கள் இருந்தாலும் அதிலே அதனுடைய முடிவு இருக்கிறத அது மாஷா அல்லாஹ் மிகவும் விசாலமானது. அல்லாஹ்வுடைய கூலிகள் நிறைய இருக்கிறது. துனியாவில் ஒருத்தர் எவ்வளவு சுகபோகம் அனுபவிக்கிறாரோ துனியாவில் எவ்வளவு அந்த அளவுக்கு மறுமை சுகபோகம் குறையும். குர்ஆன் ஆயத்தில் அல்லாஹ் சொல்கிறான். ஒரு சஹாபி அப்படித்தான் கவலைப்பட்டாங்க. துனியாவில் இருக்கக்கூடிய நிறைய உணவெல்லாம் அவங்களுக்கு வச்சப்போ அவங்களுக்கு கவலைப்பட்டாங்க. ஆகா, உலகத்துடைய உணவை நாம் இவ்வளவு சாப்பிட்றோமே அனுபவிக்கிறோமே, மறுமையுடைய சுகத்தை அல்லாஹ் குறைச்சிருவானோ அப்படின்னு யோசிச்சாங்க. இப்போ துனியாவோட வாழ்நாள் குறைவதும் துனியாவுடைய அந்த விஷயங்களில் நம்ம ஈடுபட்டு சுகம் அனுபவிக்கிறது எல்லாம் கம்மியாக இருந்தால் அது நினச்சிக்கங்க, அவங்க மறுமை நாளையில் அவங்க அந்தஸ்து உயருது, மறுமையில் உயரத்தில் இருக்க போகிறாங்கன்றதெல்லாம் உண்மை. அல்லாஹ் மூமின்களுக்கு கொடுத்த மிகப்பெரிய கூலி அதனால தவிர என்னைக்கும் அல்லாஹ்வுடைய பொறுப்பில் தான் நம்ம இருக்கிறோம். அது நல்லா புரிஞ்சுக்கங்க. அல்லாஹ்வுடைய பொறுப்பு இல்லைன்னு சொன்னால் நம்ம சுபுவுக்கு எந்திரிக்க மாட்டோம். அல்லாஹ்வுடைய பாதுகாப்பு இல்லைன்னு சொன்னால் எத்தனையோ தடவை வண்டியில் போய் விழுந்திருக்கோம் நம்ம, இல்லையா? எல்லாரும் ஜஸ்ட் கொஞ்சங்க அல்லாஹ்வுடைய பாதுகாப்பு இல்லைன்னா என்னென்னைக்கோ நம்ம வாழ்க்கையில முடிஞ்சு போயிருக்கும். அதனால் சுபு தொழுது விட்டால் அல்லாஹ்வுடைய பாதுகாப்புங்கிறது உண்மை. தொழிலாளிகளுக்கு அல்லாஹ்வுடைய பாதுகாப்புங்கிறது உண்மை. அதுதான் ஈமான். சில சோதனைகளை கண்டு நம்மை நாமே அல்லாஹ்வின் மீது தவறுகளை எடுத்து விடக்கூடாது. அல்லாஹ் அந்த உறுதியான ஈமானை நமக்கு தருவானாக. ஆமீன்.